வடிவங்கள் சொல்லலாமா? ஓகே, இந்த வடிவத்தோட பேர் என்ன?
வட்டம்.
ஓகே, இந்த வடிவத்தோட பேர் என்ன?
செவ்வகம்.
இதோட பேர் என்ன?
செவ்வகம். சதுரம்.
ஐயோ, உனக்கே தெரியலையா? இதோட பேர் என்ன?
சதுரம்.
நல்லா பார்த்து சொல்லு. சதுரம். Very good. சதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
நான்கு பக்கம்.
எத்தனை பக்கங்கள் இருக்கு?
நான்கு பக்கம்.
4 பக்கங்கள் இருக்கா? தானேஷ், என்கிட்ட சொல்லு, எத்தனை பக்கம் இருக்கு?
நான்கு பக்கம்.
சரி, இதோட பேர் என்ன?
நான்கு பக்கம்.
இதோட பேர் என்ன? இங்க கீழே பாரு, இந்த வடிவத்தோட பேர் என்ன?
சதுரம்.
Very good. இங்க பாரு, இந்த வடிவத்தோட பேர் என்ன? நவீன், நவீன், இந்த வடிவத்தோட பேர் என்ன?
முக்கோணம்.
ஆ, சமோசாவா?
முக்கோணம்.
சமோசா மாதிரி இருக்குது, ஆனா இந்த முக்கோணம். Very good. இதோட பேர் என்ன?
செவ்வகம்.
இதோட பேர் என்ன? செவ்வகம். இதோட பேர் என்ன? செவ்வகம். நவீன், இதோட பேர் என்ன?
செவ்வகம்.
இந்த வடிவத்தோட பேர் என்ன?
செவ்வகம்.
செவ்வகம். ஓகே, செவ்வகத்திற்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
நான்கு பக்கம்.
4 பக்கங்கள். செவ்வகத்துக்கு எத்தனை பக்கங்கள்?
நான்கு பக்கங்கள்.
எண்ணி பாரு ரோஜா, எத்தனை பக்கம் இருக்கு செவ்வகத்துக்கு? ஒன்று எங்க இருக்கு? ஒன்று.
1 2 3 4.
ஓகே, முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள்?
1 2 3.
சர்வேஷ், பேசிக்கிட்டே இருப்பியா? முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
3 பக்கங்கள்.
நாலா? முக்கோணத்துக்கு எத்தனை பக்கங்கள்?
3 பக்கங்கள்.
சர்வேஷ் வா, எண்ணி சொல்லு பார்க்கலாம். முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். சொல்லு. தானேஷ், கால் எடு, கால் எடு. ம் ம் இரண்டு எங்க இருக்கு? மூன்று, மூன்று இருக்கா? மூன்று பக்கங்கள் இருக்கா? அப்போ முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள்?
3 பக்கங்கள்.
ஓகே, சதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள்?
4 பக்கங்கள்.
ஓகே, எந்த வடிவத்திற்கு பக்கங்களே இல்லை?
வட்டம்.
வட்டத்துக்கா? Okay, very good. இப்போ வடிவங்கள் எல்லாம் தெரிஞ்சிடுச்சா? வடிவங்கள் எல்லாம் தெரிஞ்சிடுச்சா? Okay, very good. மறக்காதுல்ல? மறக்குமா மறக்காதா?
மறக்காது.
Okay, very good.